ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய விஷயம் வந்து கற்பனை கெட்டாத விதமாக மாறுறதை நம்ம பார்க்குறோம். ஆச்சரியமாக இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் மேலே போக்சோ வழ வழக்கு போடப்பட்டிருக்குதுன்ட்டு நியூஸ் வந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா அவரை வந்து ரொம்ப மோசமாக, குறிப்பாக நியூஸ் சேனல் தான் முதல்ல போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மற்ற யூடியூபர்ஸில் நிறைய பேர் அவரை பற்றி தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. இது வந்து அந்த போக்சோ பாய்ந்ததுன்ற செய்தி வந்த பிறகு, ஆனால் அதுக்கு முன்னாடியிலிருந்தே பார்த்திங்கன்னா அவரை பற்றி தவறாக ஒரு நான்கு பேர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதில் மூணு பேர் ஒரே சேனலை சார்ந்தவர்கள், இன்னொருத்தர் தனியாக ஒரு சேனல். ஸோ இப்படி வந்து முழுக்க முழுக்க அவருக்கு எதிராக, அதேமாதிரி நிறைய பாதிரியார்கள் அவருக்கு எதிராக பேசினாங்க. ஒரே ஒரு பாதிரியார் தான் அவருக்கு ஆதரவாக பேசினாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இப்போ பார்த்திங்கன்னா அது அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. அவரை அவருக்கு எதிராக பேசிய ஜேர்னலிஸ்ட் அவருக்கு ஆதரவாக பேசுகிறார், அவருக்கு எதிராக பேசிய பாதிரியார் அவருக்கு ஆதரவாக பேசுகிறார். ஆச்சரியமாக இருக்குது என்ன நடந்துச்சுட்டு. ஏன் இது கூடுதல் ஆச்சரியம் அப்படின்னா, இப்போ ஜான் ஜெபராஜ் வெளியில் இருந்தால் கூட சரி அவர் ஏதோ பண்ணி இன்ஃப்ளூயன்ஸில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி போன பிறகு தான் இந்த மாற்றம் நடக்குது. இது எப்படி இருக்குதுன்னா, அந்த மகாபாரதத்தில் திரௌபதி துகில் உரியும் போது எல்லார்கிட்டையும் உதவி கேட்கும்போது யாருமே கண்டுக்கல. கிருஷ்ணா அப்படின்ட்டு கடவுள்கிட்ட சரணடையும் போது தானாகவே அவளுடைய மானம் காக்கப்படுது கடவுள் மூலமாக. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது இல்லையா? அவர் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டு போலீஸ்கிட்ட போன பிறகு இந்த மாற்றம் நடக்குது. இது வந்து அவருக்கு கடவுள் கொடுக்குற ஒரு அன்பாகத்தான் பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ எல்லோரும் பேசுகிறது என்ன அப்படின்னா, அப்படியே அவருடைய மனைவி பக்கம் திரும்புது. இதுக்கு காரணம் மனைவி. அது வந்து ஆரம்பத்திலேருந்தே அப்படி சொன்னாங்க. பட் அது வந்து கமெண்ட் செக்ஷனில் மட்டுமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ தான் மற்றவர்கள் அவருக்கு எதிராக பேசியவர்களே வந்து பேச ஆரம்பித்தாங்க. இன்னும் நிறைய புதியவர்கள் வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா, அவங்க வந்து அதிகமாக செலவு பண்ணுறாங்க, லட்சக்கணக்கில் பில் வரும், வீட்டில் சமைக்கவே மாட்டாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதேமாரி அதுதான் ஃபைனான்ஸ் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஒரு சிலர் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க இன்டிமேட்டாக.
ஸோ இதனால் வந்து அவங்க, அதாவது இவர் பிரியணும் அப்படின்னு, இதுக்கு மேலே எப்படி குடும்பம் நடத்துறது, காசெல்லாம் எப்படி செலவாகுது அப்படின்ட்டு பிரியணும்னு நினச்சாரு. அந்த அந்த பிரச்சனையும் அவர் வந்து அசோசியேட் பாஸ்டர்கிட்ட சொல்லி, அவர் அவங்க மனைவியோடு சேர்ந்து இவரை கார்னர் பண்ணி இவருக்கு எதிராக பண்ணதெல்லாம் அவர் வந்து ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தார். அந்த சர்ச் சர்ச்சில் வந்து அவருக்கு எதிராக ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மைனர் பொண்ணுக்கு வந்து முத்தம் கொடுத்தாருன்ட்டு. ஸோ அந்த அதில் வந்து எங்கே முத்தம் கொடுத்தாருன்னு சொல்லியிருந்தால் கூட இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஃபார்மல் கிஸ் அப்படின்றாரு. பட் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லோரும் நெத்தியில் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு டைம் வந்து இவர் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் ஒரு பெண்ணை வந்து வளர்க்குறாங்க. அந்த பெண்ணை இவர் பக்கத்தில் படுக்க சொல்லி ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு தான் எவிடன்ஸாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு குழந்தைய கேட்கும்போது, இல்லை அப்படிலாம் எதுவுமே நடக்கலை, ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு போனாங்கன்ட்டு ஒருத்தர் சொன்னார். ஸோ இது வந்த பிறகு நிறைய பேர் அவருக்கு எதிராக பேசினவங்களுக்கெல்லாம் ஒரு ஷாக் ஆகும் இல்லை, மனசாட்சியை உறுத்தம் இல்லையா? ஸோ அதனால் அவங்க டக்குன்னு அப்படியே மாற ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அவருக்கு எதிராக ரொம்ப பேசிகிட்டு இருந்த சிலரெல்லாம் பார்க்க முடிஞ்சது தொடர்ந்து. அவங்களுக்கு வந்து மேபி இப்போ தோணலாம், நம்ம அவசரப்பட்டு வாய் விட்டுட்டோமோ அப்படின்னு தோணி இருக்கலாம். ஏன்னா அது நிஜத்தில் யாருமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கல அப்படின்னும் பொழுது எதுவுமே முடிவுக்கு வர முடியாது. ஸோ இதுதான் இவருடைய விஷயத்தில் நடந்திருக்குது. பட் இதை வந்து இதுக்கு அவருக்கு ஆதரவாக எதிர்ப்பாளர்கள் மாறியதற்கு வேறு ஒரு காரணம் கூட இருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, அவர் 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 வந்து ஒரு ஒரு பாதிரியாரை வந்து நக்கலாக பேசினார். அந்த பாதிரியார் நாடார் சமூகத்தை சார்ந்தவர். அதேமாதிரி இவருக்கு எதிராக நான் கேஸ் கொடுத்தேன் அப்படின்ட்டு ஒரு சேனலில் பேசிகிட்டு இருக்கிறவர் அவரும் நாடார் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு, ஏன்னா அது போதகர் அகத்தியன் அவர்கள் நம்ம கூட இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம், ரொம்ப சூப்பராக பேசுவார். இப்போயும் அவரோட இன்டர்வியூலாம் பார்க்குறோம், அது வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் அவருடைய எல்லா கருத்துக்களும் உடன்படாட்டினாலும் பேசுகிற விதம் வந்து தன்மை ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அவரு கூட பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து இந்த நாடார், அவருக்கு வந்து நாடாரை மட்டும்தான் பிடிக்காதோ அப்படின்னு டவுட்டு வர அளவுக்கு நாடார் நாடார் நாடாருன்ற வார்த்தை அவருக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு காரணமாக இருக்குமோ திடீர்னு இவருக்கு ஆதரவாக இருக்குது. ஏன்னா இப்போ அவர் அவருக்கு எதிராக இப்படி ஒரு விஷயமும் மக்களிடையில் பரவுது. என்ன அப்படின்னா, அந்த நாடார் பாதிரியார்கள்லாம் சேர்ந்து இவருக்கு எதிராக பண்ணுறாங்க. ஏன்னா அப்படி ஒரு விஷயம். ஏன்னா அவர் திருநெல்வேலியை சார்ந்தவர், அந்த சைடு வந்து நாடார்கள் தான் அதிகம். ஒருவேளை அங்கேயும் ஒரு சர்ச் வச்சுருக்காரா என்னன்னு தெரியல. அங்கே வந்த கூட்டமெல்லாம் இந்த சைடு வருது, அது பிடிக்காமல் எப்படி ப அதாவது இந்த ரிலையன்ஸ் ஃப்ரெஷ் வரும்போது எல்லா மளிகை கடைக்காரங்களும் போராட்டம் நடத்துனாங்க இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி சொல்கிறாங்க. உண்மையான்னு நமக்கு தெரியாது. ஸோ அது அது ஒரு காரணமாக இருக்கலாம். திடீர்னு இவருக்கு ஆதரவு, அதாவது நாடார் பாதிரியார்களை பிடிக்காதவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா நாடார் பாதிரியார்கள் தான் அந்த ரொம்ப டாப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்களா தான் இருக்கிறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாகவே. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் தனியாக ஜான் ஜெபராஜ் வந்து எந்த ஆர்சி கீழேயோ எது கீழேயுமே வரல, இவர் தனியாக பண்ணிகிட்டு இருக்கிறார். அதனால் இவருக்கு எதிர்ப்பும் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஆர்சி பாதிரியார் ஒருத்தர் இவருக்கு எதிராக பேசினார். ஆனால் இப்போ ஆர்சி பாதிரியார்களே இவருக்கு ஆதரவாக பேசுகிறதையும் அந்த அதிசயத்தையும் பார்க்க முடியுது. ஸோ அதேமாதிரி இவங்க சொல்லக்கூடிய அந்த மனைவி வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவர் அந்த ஆடியோலே சொல்லியிருந்தார். அது உண்மையில் அது நடந்ததா அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ கூட அவருக்கு ஆதரவாக சொல்கிறவங்க கூட சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் அந்த மாதிரி பெண்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ அகோரி கலையரசனும் இதே காரணம் தான் சொன்னார். அவருடைய காசெல்லாம் பிடுங்கிட்டு அடிக்கலாம் செய்வாங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஆரம்பத்தில் டக்குன்னு பெண்ணுக்கு தான் சப்போர்ட் பண்ணும் சமுதாயம், அப்படி தான் அவருடைய விஷயத்தில் ஆச்சு. அதுக்கப்புறம் இவர் சொன்ன பிறகு தான் மக்களுக்குமே அது புரிஞ்சுது. ஸோ இது ஏற்கனவே ஹாலிவுட் நடிகர், அவர் பேர் டக்குன்னு தெரியல, பைரேட்ஸ் ஆஃப் the கேரிபியனோ ஏதோ ஒரு இதில் நடிச்சிருப்பார். அந்த நடிகர் வந்து அவருடைய மனைவி இதே மாதிரி அவரை டார்ச்சர் பண்ணி அது கேஸ் அவருக்கு சாதகமாக வந்துச்சு. ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க. அதாவது எந்த அளவுக்குன்னா, அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவர் முகத்துக்கு நேராக அவங்க டாய்லெட் இருந்து வச்சுருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் இவருக்கு எப்படியோ அந்த ரெக்கார்டு இருந்திருக்குது, சிசிடிவியா எப்படின்னு தெரில. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஷாக்காக இருக்குது. அதுக்கு என்ன காரணம், ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. பட் அப்படி பண்ணுறாங்க. ஆனால் அதை சமாளிக்க முடியும். ஆனால் எல்லாரையும் சமாளிக்க முடியுமான்னு நமக்கு தெரியாது. பட் ஓரளவுக்கு, ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சைக்கோவாக யாரும் இருக்க மாட்டாங்க. பட் காசுன்னு வரும்போது ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா இன்றைக்கி டைவர்ஸை விட்டுருங்க, சும்மாவே வீட்டுக்கு வீடு சண்டைனா அது அதுக்கு நைன்ட்டி பர்சன்ட் பணம் ஃபினான்ஸ் ப்ராப்ளமாக தான் இருக்கும். ஸோ அது ஒரு லெவலுக்கு மேலே எவ்வளோ கோடிக்கணக்காக சம்பாதிச்சாலும் காசே பத்த மாட்டேங்குது அப்படின்னும்போது பிரச்சனை வரதான் செய்யும். ஸோ அதுதான் இவருடைய பிரச்சனையாக என்ன அப்படின்றது தெரியல. ஆனால் இவர் டைரெக்டாக சொல்லலை, இல்லை இதுதான் உண்மையிலே பிரச்சனையாக இருந்து இதை வந்து பொது பொது வெளியில் அவர் ஜான் ஜெபராஜ் சொல்லலை அப்படின்னா அதுவே ஒரு பெரிய ஜென்டில்மேன் பிஹேவியர் தான். ஸோ ஏன்னா ஜென்ரலாகவே நமக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதகமாக அமையும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் விலகி போயிட்டீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும், அவர்கள் பிரச்சனையில் சிக்குவாங்க. ஏன்னா அவர்களுடைய குணம் அவர்களுக்கு தண்டனையை வாங்கி தரும். ஏன்னா நம்ம இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் மூலமாக பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பாக நம்ம கடந்த கால கடந்த ஜென்மத்தின் பாவக்கணக்குனால இருக்கும். ஆனால் அந்த பாவம் நமக்கு எவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது இல்லையா? அது தெரியாமல் நீங்கள் போய் எந்த ஸ்டெப்பு எடுத்து வச்சாலும் பாவம் வந்து வச்சு செய்யும். அதுக்கான தண்டனை ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் கூடவே இருந்தவங்களும் உங்களுக்கு எதிராக போயிடுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஜான் ஜெபராஜுக்கும் அப்படி தான் ஆச்சு இல்லையா? அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அசோசியேட் பாஸ்டர் தான் அவருக்கு எதிராக திரும்பினதாக அவர் சொல்கிறார். ஸோ அப்படி அதாவது அதான் கூட இருந்தவங்களே நமக்கு எதிராக மாறுவாங்க. ஆனால் அப்படி கூட இருக்கிறவங்களே மோசமாக இருந்தாலும் சரி அல்லது வேறு யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களை வந்து எதிர்க்காமல் அமைதியாக போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பாவத்திலேருந்து அந்த செகண்டே விடுதலை அடையிறீங்க. அவங்க அவங்களுடைய பாவத்திற்கு அதற்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக மாட்டுவாங்க. ஸோ அவர்களிடம் சண்டை போடுறது நம்ம வேலை கிடையாது அப்படிங்கிறது வந்து ஜான் ஜெபராஜ் மாதிரி விஐபிக்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம மாதிரி சாதாரண பாமரர்கள் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக வேலை செய்யும். ஏன்னா கர்மத்தின் விதி எல்லோருக்கும் ஒன்று தான். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.